வேணும்னே கொஞ்சம் அதிகமா ஃபோக்கஸ் பண்ணி அடிக்கிறேன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அது வந்து நீங்க சொல்ற படத்துக்கு தெளிவா தெரிஞ்சது. அவங்க யாருன்னே தெரியாது. எப்படி வச்சு அடிச்சேன் பாத்தியா, வச்சு செஞ்சேன் பாத்தியா, ஏய் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரசிகனுக்கு ஒரு மனப்பான்மை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். நாளைக்கு அடுத்த படத்துல அவங்க அவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து ஏய் நான் உன்னை உன்னை மீறி அடிக்கிறேன் பாருடா அப்படின்னு அடிப்பாங்க.
சார், படம் வந்து ரிவ்யூவால தான் நல்ல ஒரு அ வரவேற்பு கிடைச்சது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இப்போ உங்க படத்துக்கு ரிவ்யூவால தான் படம் நல்ல வரவேற்பு அடைஞ்சுச்சுன்னு.
கரெக்ட்.
அதே மாரியே இப்ப சமீபத்தில பார்த்தீங்களா, ரிவ்யூவால தான் ஒரு படம் ஓடவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாரி தியேட்டர்ஸ்ல ரிவ்யூலாம் எடுக்கக்கூடாது அப்படின்ற மாரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாரி இப்ப இந்த ரிவ்யூ வந்து பாசிட்டிவ், நெகட்டிவ் அப்படின்ற தாண்டி இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ பொதுவான உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ உங்களுக்கும் அப்படி sathyaraj சார் நீங்களும் அப்படி ரெண்டு வார்த்தை அத பத்தி.
கரெக்ட் கரெக்ட். இது இதை பற்றி எப்படி இதை இதை ஓப்பனாக எப்படி நான் என்ன சொல்கிறேன்னு, ஏன்னா இந்த it's is the right stage to talk about இட்னு தெரில. Can I pass this sir? இது சரி, நீங்கள் பேசுறீங்க.
Sir Sathyaraj sir. Sir sir Sathyaraj sir நீங்களே சொல்லியிருந்தீங்க, இந்த படத்துக்கு நல்ல ரிவ்யூஸ்லாம் வருது, ஹவுஸ்ஃபுல் அப்படி இப்படின்ற மாரி. ரிவ்யூஸ் பார்த்து தான் நீங்களே ஒரு ஐடென்டிஃபை பண்ண முடியுது, படம் நல்லா ரீச் ஆகுது அப்படின்றது. ஸோ இப்போ ரீசெண்டாக நீங்கள் எந்த படத்தை பற்றி சொல்கிறேன்னு உங்களுக்கும் தெரியும், எதுலேருந்து அறிவிப்பு வந்தது, இப்போ படமே ரிவ்யூவால தான் ஓடலை அப்படின்றது சொல்கிறாங்க. படம் நல்லா இருந்தால் நல்லா இருந்துச்சுன்னு சொல்ல போகிறாங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போகிறாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பட் ரிவ்யூவால தான் படம் ஓடலை, ஸோ யார் ரிவ்யூ எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள் சார். நீங்கள் பல படங்களை பார்த்துருப்பீங்க, பல ரிவ்யூகளை பார்த்துருப்பீங்க. இப்போ சமீபத்தில் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு.
இல்ல, ஒரு படத்துக்கு ரிவ்யூ பண்றது வந்து பத்திரிகையாளர்களுடைய உரிமை, அதை நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா வேணும் வேணும்னே கொஞ்சம் அதிகமா ஃபோக்கஸ் பண்ணி அடிக்கிறேன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அது வந்து நீங்க சொல்ற படத்துக்கு தெளிவா தெரிஞ்சது. ஒரு படம் பிடிச்சது பிடிக்கலங்கிறது வேற, பட் கரங்கட்டி அடிக்கிறது அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து அந்த நீங்க சொல்ற குறிப்பிட்ட படத்தினுடைய ரிவ்யூக்கு வந்தது. அது தவறான விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு படம் பிடிக்குது பிடிக்காத ஒருவருடைய தனி மனிதனுடைய விருப்பம், அதுல வந்து எந்த விதமான அப்செக்ஷன் கிடையாது. இருந்தாலும் அந்த ஒரு ஆஸ்பெக்ட் வந்து தப்புன்னு நான் நினைக்கிறேன். அது கொஞ்சம் இருந்ததா நானும் உணர்றேன். ஏன்னா நான் நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறத தாண்டி பர்சனலாக அட்டாக் பண்ணி பர்சனல் லைஃப் எல்லாம் அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் அட்டாக் பண்ணிங்கிறது வந்து அது எப்படி ரிவ்யூக்குள்ள வரும்? அதுக்கு ரிவ்யூக்கு என்ன சம்பந்தம் இல்லையா?
இல்லை சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ரிவ்யூஸ் எல்லாமே ரிவ்யூவர்ஸ் பண்ணுறது இல்லை. இப்போ தியேட்டர் சைடு தியேட்டர்ஸ்லேருந்து படம் பார்த்துட்டு வர பப்ளிக்கு கொடுக்குற ரிவ்யூ தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ பப்ளிக்கோட பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த படம் நல்லா இருக்கு, இது நல்லா இல்லை, இந்த படம் மாதிரி இருக்கு அப்படின்ற அந்த கம்பேரிசேஷன் இது எல்லாமே இருக்கும். ஸோ அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு தானே சார் ஆகணும். படம் ரிலீஸ் பண்ணுறன்றது பப்ளிக் தான். அவங்க சொல்கிற பாயிண்ட்டையும் நம்ம ஏற்றுக்கிட்டு தானே சார் ஆகணும். நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும்.
இல்ல, அது ஏத்துக்கிறது தப்பு இல்லை. ஆனா என்னன்னா ஒரு கல்ட் டெவலப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கங்களேன். ஏ எப்படி பாத்தியா அவங்க யாருன்னே தெரியாது. எப்படி வச்சு அடிச்சேன் பாத்தியா, வச்சு செஞ்சேன் பாத்தியா, ஏய் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரசிகனுக்கு ஒரு மனப்பான்மை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். நாளைக்கு அடுத்த படத்துல அவங்க அவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து ஏய் நான் உன்னை உன்னை மீறி அடிக்கிறேன் பாருடா அப்படின்னு அடிப்பாங்க. அந்த ஒரு விஷயம் வந்து தவறான விஷயம். நிச்சயமா வந்து ஒரு படத்துல இருக்கிற நிறை குறைகளை சொல்ல, அதை தாண்டி அவங்களுடைய பர்சனல் விஷயத்தை படத்தினுடைய ரிவ்யூக்குள்ள அட்ட அட்டாக் பண்ணக்கூடாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி எல்லாருமே பணம் வாங்குறவங்க, இவர் ஒருத்தர் தான் பணம் போடுறவர் இல்லையா? அதனால வந்து எங்களுடைய பர்சனல் லைஃப்பை வச்சு ஒரு படத்தை எப்படி அட்டாக் பண்ணலாம், அது வந்து கண்டிப்பா கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். அதுல எந்த விதமான சந்தேகம்.
இது நீங்க பொதுமக்களுக்கும் சொல்றீங்களா சார்? படம் பார்த்துட்டு வரவங்களுக்கும் சொல்றீங்களா சார் இது?
ஆ பொதுமக்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து படத்தை மட்டும் ரிவ்யூ பண்ணுங்க, அதை தாண்டி பர்சனலா ரிவ்யூ பண்ணாதீங்க அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு நான் வைக்கிற ஒரு தாழ்மையான வேண்டுகோள், அவ்வளவுதான்.
நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, அக்ரிமெண்ட் போடாமல் யாரையும் வந்து கமிட் பண்ணாதீங்கன்னு நீங்கள், சரிங்களா?
ஆமாங்க. ம்.
நீங்கள் வந்து பவானி பிரியா பவானி சங்கரை வந்து கமிட் பண்ணதை வந்து அக்ரிமெண்ட் போட்டு தான் பண்ணியிருப்பீங்க.
கண்டிப்பா.
ஆனால் எந்த வித ப்ரொமோஷனும் அவங்க வரல. எந்த வித ப்ரொமோஷன்னா இப்போ பெரிய படம் ஹிட் ஆனால் கூட வரமாட்டாங்க சில பேர். இது இப்போ வந்து அவங்க தமிழ் இண்டஸ்ட்ரியில் நல்ல பேர் வாங்கின்னு வர ஒரு ஹீரோயின், அவங்க ஏன் வரல?
கண்டிப்பா. கண்டிப்பா.
அவங்கள கூப்பிடலையா?
இல்ல கூப்பிட்டோம். அவங்க நியூசிலாந்துல ஏதோ பிஸியா இருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க ஷூட்டிங்ல. ஸோ அதுதான் ஒரு படம் ரிலீஸ் டேட் வந்து ஒரு ப்ரொடியூசர் கன்ஃபார்ம் பண்றாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்ல கன்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னா, அந்த டைம வந்து வேல்யூ பண்ணி ஆக்டர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு லாஜிஸ்டிக்கல் எக்ஸ்பென்சஸ்ன்னு ஒண்ணு வருங்க. நீங்க வந்து ஒரு ஆர்டிஸ்ட்ட வந்து அங்கேருந்து நீங்க கூப்பிட்டு வந்து ஒண்ணு பண்ணும்போது, அ அந்த ப்ரொமோஷனுக்கான வெயிட்டேஜ் எவ்வளோ இருக்கு? அதோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்றதெல்லாம் செக் பண்ணி பார்க்கறதுக்கு ஒரு அமௌண்ட் செலவாகும். அது கால்குலேட் பண்ணி பார்த்தா, அந்த காச வந்து நீங்க வந்து ப்ரொமோஷனுக்கே போட்டுறலாம் அப்படின்னு தோணும். அதுதான், வேற எதுவும் கிடையாது. நம்ம திரும்ப திரும்ப சொல்ற பாயிண்ட் என்னன்னா வந்து அக்ரீமெண்ட்ல நாங்களும் அதெல்லாம் மென்ஷன் பண்றோம். அது யாரும் ஹானர் பண்ண மாட்றாங்கன்றது தான் பிரச்சனை. இப்போ பர்ட்டிகுலரா எனக்கு இந்த ஆங்கர் தான் வந்து என்னை வந்து இன்டர்வியூ எடுக்கணும்னு சொல்லக்கூடாது. அது வந்து அப்ப மத் யாருங்க?
அவங்க சொன்னாங்களா சார் அது இது மாதிரி பர்டிகுலராக வந்து இதுமாதிரி ஆங்கர் தான் வேணும்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்களா
ஆ என்கிட்ட சொன்னாங்களான்னு தெரியல. எனக்கு தெரியல. ஆனா எங்க எனக்கு அப்படிதான் நியூஸ் வந்தது. அ சொன்னாங்கன்னு தான் நெனைக்கிறேன். ஆனா எனக்கு எங்க என்கிட்ட டைரக்ட்டா சொல்லல. எனக்கு இவங்க பண்ணணும், அவங்க பண்ணணும்னு சொல்லும்போதெல்லாம் வந்துட்டு இட்ஸ் அ அது அது வந்து அன்வான்ட் அது. ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு நாங்க எவ்வளோ எஃபோர்ட் பண்றோம், எஃபோர்ட் போடுறோம். பணத்த தாண்டி இருக்கிற உழைப்பு ஒண்ணு இருக்கு. அதே மாரி டைரக்டர்ஸோட விஷன் ஒண்ணு இருக்கு. சத்யதேவோடைய ப்ரொமோஷன போய் நீங்க தயவுசெய்து ஒரு ஹீரோவோ, ஒரு ஹீரோயினோ போய் பாருங்க. என்ன மாரி ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. தனஞ்சயோட ப்ரொமோஷன் என்னன்னு போய் பாருங்க. இந்த படத்த கொண்டு போய் கடைசி கட்டத்துல இருக்கிற மக்கள்கிட்ட போய் சேர்க்கறதுக்கு அவங்க பட்ட கஷ்டம்லாம் வந்து ஒரு பதினஞ்சு இருபது நாள் மெனக்கெட்டு மனுஷன் வந்து ரெண்டு படம் கமிட்மெண்ட்டில் வச்சிருக்காப்புல. இருந்தாலும் அ ரெண்டுமே பெரிய பேனரு, பெரிய ரோலு. அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம ஒரு படம் பண்ணியிருக்கோம், அதுக்கான டெடிகேஷன் கொடுக்குறோம். சம்பளம் கொடுத்தோம் வாங்கணும் அதெல்லாம் கிடையாது. அதை தாண்டி ஒரு டெடிகேஷன் இருக்குல்ல, அதை தான் நாங்கள் கேட்குறோம்.
சார்? இப்போ இது மாதிரி வந்து நீங்கள் சொல்கிறீங்க, பெரிய பேனரு பெரிய படம் பண்ணுறோன்ட்டு. ஆனால் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் நடித்த ப்ரொமோஷனுக்கெல்லாம் ஆடியோ லான்ச்சுக்கெல்லாம் பெரிய பெரிய ஹீரோயின்ஸ்லாம் வராங்க. ஏன் ரஜினி சாரும் கூட வர்றாரு, கமலஹாசன் சார் கூட வராங்க, நயன்தாரா கூட வராங்க. ஆனால் வந்து சின்ன படம் யாராவது பண்ணிட்டாங்கன்னா அவங்க சைட்லேருந்து யாரும் வர்றது கிடையாது. இது வந்து ப்ரொடியூசருக்கு நிறைய பாதிப்பு உண்டாக்குதா? ஏன்னா வந்து நம்ம படத்துக்கு வரமாட்டாங்க, அடுத்த படத்துக்கு போகிறாங்கன்ட்டு ஒரு விஷயம் இருக்குல்ல சார்.
சார், இது எஸ்கே சொன்ன ஒரு டைலாக் தான் சொல்லணும். ஜெயிச்சிருவேன்னு சொன்னால் எவனும் நம்ப போகிறதில்ல, ஜெயிச்சுட்டு சொன்னால் நம்புவாங்க. இப்போ நாங்கள் ஜெயிச்சிட்டோம், அடுத்த வாட்டி கூப்பிட்டா தானாக வர போகிறாங்க, அவ்வளோதான், சிம்பிள்.
உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர்காரங்க sathyaraj சார், தெலுங்குக்காரங்க கன்னடத்துக்காரங்கெல்லாம் இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் ஒரு கடலூர்காரரு, அந்த அம்மா ஒரு மாயவரத்துக்காரம்மா, எதனால் வந்து ப்ரொமோஷனுக்கு வரல, நாங்கள் நம்ம ஊர்க்காரங்க அப்படின்னு சொல்லி sathyaraj தெலுங்குல உங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணிருக்காங்க. அந்த ஒரு ரீசன் மட்டும்தான் காரணமா, இல்லை ஒரு ப்ரொடியூசராக நீங்கள் ஏதாவது ஆதிக்கம் பண்ண நினச்சி அதனால் ஏதாவது வருத்தமா? ஏன்னா பிரியா பவானி சங்கர் சில அவங்க மேலே அந்த குற்றச்சாட்டு நீங்கள் தான் முதல்ல வைக்கிறீங்க. முன்னாடி நயன்தாரா இவங்க மேலாம் இருக்கும் அந்த மாதிரி குற்றச்சாட்டு.
இல்லைங்க, இதுக்கு முன்னாடி எத்தனை படத்தோட ப்ரொமோஷனுக்கு சி நான் திரும்ப சொல்கிறேன், அவங்க வந்து வரலன்னு நான் சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கணும். லாஜிஸ்டிக்கல் எக்ஸ்பென்சஸை கால்குலேட் பண்ணி பார்த்தா அது வந்து எங்களுக்கு மேட்ச் ஆகலைன்னு சொல்கிறேன். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போது ஷூட்டிங் வந்து நம்ம வந்து எ- எதுவும் இப்போ ரிலீஸ் டேட் வந்து நாளைக்கு ரிலீஸ்னு யாராவது சொல்லுவாங்களா? நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். யாருமே சொல்ல போகிறது இல்லைல்ல. அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஒன் மந்த் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் பிஃபோர் நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா ஒன் மந்த் பிஃபோர் நீங்கள் தியேட்டர் கன்ஃபர்மேஷன் கொடுத்தே ஆகணும். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து அஹ், இந்த ஒன் மந்த் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் டைம் இருக்குது அப்படின்னா அந்த கம்பெனியில் நீங்கள் பேசணும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், இப்போ வெளியூர்ல இருந்து அவங்கள கூப்பிட்டுட்டு வரும்போது அவங்க மட்டும் வர மாட்டாங்க, அவங்க டீம் ஃபுல்லாக வரும். அவங்களுக்கான ஒரு எக்ஸ்பென்சஸ் ஒன்று இருக்குது. அது அது எப்படி வந்து ஒரு ப்ரொடியூசர் ஹேண்டில் பண்ண முடியும்? அதுதான் நான் கேட்குறேன். அது வந்து அன் அன்மேட்ச்டு. அது அதுவும் ஃபாரின்லேருந்து கூப்பிட்டுட்டு வரதுலாம் வந்து இப்போ நீங்கள் வந்து பிஸ்னஸ் கிளாஸ் கேட்பீங்க. நான் ஜென்ரலாக கேட்குறேன், பொதுவாகவே ஒரு ஆர்டிஸ்ட்னா அவங்களுக்கான செக்யூரிட்டி வேணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது லட்ச ரூபா கிட்ட வந்துடும். அந்த பதினஞ்சு லட்ச ரூபா ப்ரொமோஷனில் போட்டால் என்னன்னா ஆப்வியஸ்லி இப்போ நான் யோசித்தேன், சிம்பிள், அவ்வளோதான். இது வந்து அவங்க வரமாட்டேன்னா சொல்லல, அது
இல்லை இல்லை எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் ஏமாத்தம் தான். படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரிவ்யூலாம் பேசியிருக்கேன். ஆனால் என்ன ஏமாத்தம்னா, நம்ம நானும் மாயவரத்துக்காரன் தான், அவங்கள அடிக்கடி பார்க்குறோம் நம்ம. எனக்கு இதில் அவங்களோட சூப்பராக அந்த வில்லி கேரக்டர் பேங்கில் அந்த மாதிரி இன்னும் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டுருக்கலாமே நீங்கள், நாங்கள் ஏமாறாமல் இருந்திருப்போமே வெற்றி விழாவில் அப்படின்றது தான்.
சக்ஸஸ் பார்ட்டியில் கண்டிப்பாக கூப்பிட்டுடலாம்.
சரி, அவர் ஹீரோட்ட கொடுங்க.
ஒரு செகண்ட்.
எனக்கு இந்த மாதிரி யங் டீம் கூட ஒர்க் பண்ணல ரொம்ப எனக்கு இந்த படம் சூப்பராக ஜெயிக்குன்னு எப்போ முடிவு செஞ்சேன்னா, இந்த ஹைடெக் கிரைம் என்கிட்ட சொன்னார் ஈஸ்வர். சொன்னப்போ எனக்கு சுத்தமாக ஒன்றுமே புரியல. அப்பவே நினச்சி இந்த படம் ஜெயிச்சிரு அப்படின்னு. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் கனெக்ட் பண்ணிக்குவான்னு தெரியுது இல்லை, இது வந்து அவங்களுக்கு கனெக்ட் ஆயிரும் அப்படிங்கிறது தெரியுது. எனக்கு எனக்கு பொதுவாகவே என் வயசுல இருக்கிறவங்க எந்த அளவுக்கு டெக்கியாக இருக்கிறாங்களோ அதில் நான் ரொம்ப ஒரு பத்து பர்சன்ட் தான். எனக்கு இந்த விஷயங்கள் எதுவுமே தெரியாது. நான் Twitter இல்லை, instagram இல்லை, Facebook இல்லை, சார் பாலா சார் இல்லை, சார் உங்கள் இதுலையெல்லாம் போட்டு விடுங்க சார் அப்படிவாங்க. சார் நான் எதுலேயுமே இல்லை சார். எனக்கு நாற்பத்தேழு வருஷமாக போனோம், ஸ்டார்ட் டோப்பாவை தூக்கி தலையில் வைக்க வேண்டியது, start camera action cut cut அப்படின்னா வந்து நான் உட்காந்துட்டு வெட்டி அரட்டை அடிக்கிறது. ஒரு இந்த படத்தினுடைய மேன்மைக்காக எல்லாம் பாடுபடுறதில்ல. வெட்டி அரட்டை ஊர்வாயா உலக வாயெல்லாம் பேசி, யார் நம்ம எல்லாம் கவுண்டமணி என்ன மணிவண்ணன் சார் கூட வளர்ந்தவங்க தானே. அதனால இதெல்லாம் பேசி சிரிச்சுட்டு பேக்கப்னு டோப்பா கழட்டி வீசிட்டு கிளம்ப வேண்டியதுதான். இப்படிதான் வாழ்க்கை ஓடிட்டு இருக்குது. என்கிட்ட கேட்பாங்க, சார் அந்த பாகுபலியில எப்படி சார் கஷ்டப்பட்டு நடிச்சீங்களா அப்படின்னு. ஒண்ணுமே இல்லை சார், நடிகன் படத்துல எப்படி நடிச்சனோ அதே மாதிரி தான் எல்லா படத்துலையும் ஜாலியாக தான் நடிச்சிருக்கேன், ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லுவேன். அதனால சரி எங்கேயோ விட்டு போட்டு எங்கேயோ இந்த வயசாயிருச்சுனால கேட்ட கேள்விக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா நான் பேசுறது? இருக்குதா? சரி சரி சரி. இப்போ நமக்கு தேவை வந்து அடுத்த படத்துல எனக்கு ரெண்டு மூணு heroine. Okay.
Sir, zebra two வந்துட்டு நீங்கள் லீட் கொடுத்துருக்கீங்க. இப்போ அவர் வந்து சொன்னார், சூப்பர் ஸ்டாரை வச்சு நீங்கள் எடுப்பீங்க கண்டிப்பானு. நீங்கள் எதுவும் அதை வச்சு ஸ்டோரி அவர்கிட்ட சொல்லியிருந்தீங்களா? இல்லை வந்து அவர் வந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறக்காண்டி அப்படி சொன்னாரான்னு கேட்குறேன்.
இல்லை சார், அவர் அவர் என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை தான் அது காட்டுது சார்.
சொல்லுங்க சார்.
சார் வாழ்த்துக்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு. படத்தில் வந்து ரொம்ப நீட்டாக ரொம்ப அழகாக பெண்களுக்கு பிடித்த மாதிரி இருந்தீங்க. இப்போ வந்து ப்ரெஸ் ப்ரெஷ் சக்ஸஸ் மீட்க்கு ரொம்ப ரக்கடாக வந்துக்கிறீங்க. தமிழ்நாட்டு பெண்களுக்கு வந்து ரக்கடாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால வந்திருக்கீங்களா அப்படி?
I'm செம்ம mass actually sir. I'm actually uh, <laughs> that character he made me shave and all, but uh, that this is how I usually look. And uh, I'm actually doing another film. Uh, For that I've grown the beard and all. Uh, But yeah, I'm I'm glad that you like me in this look. So <laughs> I'll, I'll try to do more films in this look here. அதுதானே?
Hello hello ஒரு ஒரு நிமிஷம். Director sir, direct director sir, ஒரு நிமிஷம்.
எஸ் சார், சொல்லுங்கள் சார்.
படத்தை திரைக்கதை, வசனம், இயக்கம், நடிப்பு எல்லாம் நல்லா இருக்கு. ஆனால் கதைன்னு பார்த்தா எனக்கு ஒரு தப்பான கதையாக தோணுது.
நன்றி sir.
ஒரு வங்கியை கொள்ளையடிப்பது அப்படிங்கிறதும், ஒரு வங்கியிலிருந்து பணத்தை எடுத்துகிட்டு போய் திருப்பி வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு சட்டவிரோதம் வேறு.
Okay sir,
ஆனால் ஒரு கமர்ஷியல் படத்தில் இப்படி ஒரு ஹீரோ செஞ்சுட்டு தப்பிச்சிட்டான் அப்படின்னு காட்டுறது வந்து ஒரு தவறான வழியை காட்டுது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
correct sir. இல்லை, ஓகே, கண்டிப்பாக அதை ஏற்றுக்கிறேன் சார். ஏன்னா இது இந்த கதையை இப்போது ஸோ ஒரு சினிமாட்டிக்காக ஒரு விஷயத்த நான் சொல்ல வேண்டியது இருக்குது இந்த இதில். ஸோ ஆன்டி இப்போ அதுதான் இப்போ நான் ஆன்டி ஹீரோ மாதிரி ஒருத்தவங்களை வச்சு ஒரு இப்போ ஒரு விஷயத்த நான் சொல்லும்போது இன்னும் ஆணித்தரமாக ஒரு விஷயம் இறங்குது. இப்போ நான் நான் வந்து அம்மா சாப்பிடாத ஒரு குழந்தைகிட்ட சொல்ற மாதிரி தான் அது அதட்டினா அது வேற மாதிரி இதாக இருக்கு. ஒரு மாதிரி இது இது பண்ணாத, நான் வேற ஏதாவது வாங்கி தரேன், இதை கொடுன்னு சொல்லி பொய் சொல்லி தான் வாங்க வேண்டியதாக இருக்கு ஒரு பொருள் அந்த குழந்தைகிட்ட இருந்தா. அந்த மாதிரி தான் இது பார்க்குறேன் sir. But I I'm taking your point வேலிடா. இந்த கதைக்கு அது தேவைப்பட்டது சார். ஏன்னா இப்போ நான் இந்த படத்தை நான் எழுதிட்டு ஒரு ஸ்கிரிப்ட் எங்கள் அப்பாட்ட கொடுக்கும்போது எங்கள் அப்பாவோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு போய் பேங்க்ல போய் நாமினி நேம் ஃபில் பண்ணிட்டு வந்தார். அது நடந்தது அது. ஏன்னா அந்த இதில் வந்து நான் சொ அந்த இதில் அந்த மாதிரி பயமுறுத்துனதுனால தான் ஓ இப்படி நடக்குமோ அப்படின்ற மாதிரி இருக்கு. அது ஏன்னா பேங்க்ல நடக்கிற தப்பு நிறைய வெளியே தெரியறதே இல்லை. ஏன்னா உள்ளே இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு எல்லாத்தையும் மூடிடுறாங்க, அது ரெப்புடேஷன் கெட்டு போயிருன்றதுனால. ஸோ இந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் இப்படி நெகட்டிவாக சொல்லும் போது கொஞ்சம் ரீச் ஆகுன்ற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ்ல இது எழுதுனது சார். அதுக்கு தான் இல்லை சார், கண்டிப்பாக சார்.
Sathyaraj sir, last sir sir இங்கே சார் சார் எப்பவுமே நீங்கள் சொல் சொல்லுவீங்க, எந்த படமாக இருந்தாலும் ஓடுனா ஓடும், ஓடலைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. எப்பவுமே வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து ஒரு டெடிக்கேட்டான ஆர்டிஸ்ட் தான், நீங்களும் டெடிக்கேட்டான ஆர்டிஸ்ட் தான், சரிங்களா? இப்போ கூலியில் நடிக்கிறீங்க, உங்களை செலக்ட் பண்ணும்போது நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படி சொன்னீங்களா, இல்லை வந்து லோகேஷ் கனகராஜுக்கு ஏற்ற மாதிரி பேசுனீங்களா?
முதலாவது வந்து இந்த படத்தினுடைய ப்ரெஸ் மீட்ல அதை பற்றி பேச முடியாது. ஏன்னா இன்னைக்கு எல்லா ப்ரெஸ் எல்லா கம்பெனிலையும் வந்து அக்ரிமெண்ட் இருக்குது. நம்ம அவங்க அந்த படத்தை பற்றி அந்த படத்தினுடைய ப்ரமோஷன் தான் பேசணும். ஏன்னா என்ன விஷயம் சொன்னாலும் அது வெளியில் லீக் ஆகுற மாதிரி இருக்கும். நான் வந்து அக்ரிமெண்ட் வேற வர வர கார்பரேட் கம்பெனி அக்ரிமெண்ட் வந்து அந்த காலத்தில் ஆனந்த விகடன் இந்த கல்கி தீபாவளி மலர் அளவுக்கு வருது. ஆ அது படிச்சும் புரிஞ்சுக்க முடியாது. நான் படிக்கிறதும் இல்லை. அதுக்கு பெரிய ராம்ஜெத் மலானி மாதிரி ஒரு வக்கீலத்தை கூப்பிட்டு வரணும். நான் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது பக்கம் அப்படியே சர் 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 சர்ன்னு பெரட்டுவேன். கரெக்டாக என்னுடைய அந்த பேமெண்ட் போர்ஷன் இருக்கு பாருங்க, அதை மட்டும் பார்ப்பேன். கண்ணில் விளக்கு நீ ஊற்றி, சரி இது அட்வான்ஸு, இது first schedule, second schedule, third schedule, before dubbing settlement, ஓகேப்பா போடுப்பா கையெழுது அப்படின்னு போடுறது. அதனால அதில் எல்லாம் என்ன எழுதியிருக்குன்னே தெரியல. நீங்கள் இப்போ ஏதாச்சும் என் வாயை பிடிங்க ஏதாச்சும் உளறி கொட்டி நாளைக்கு நம்ம மேலே கேஸ் போடுற மாதிரி ஆயிடக்கூடாது இல்லை. அதனால அந்த படத்தினுடைய ப்ரமோஷனில் பேசிக்குவோம். அதேதான் அதை இல்லை பொதுவாகவே அப்படி அக்ரிமெண்ட் அந்த படத்தின அந்த படத்தினுடைய அக்ரிமெண்ட் அவங்க தான் எல்லாமே ரிலீஸ் பண்ணோம். இப்போ அந்த படத்துல வந்து என்ன கெட்டப் அப்படிங்கிறது அவங்களே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. என் பேர் வந்து ராஜசேகர்னு போட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதனால அதை பத்தி பேசல. மற்ற விஷயங்கள் வந்து பேசக்கூடாது அப்படிங்கிறது தான்.
Ah sir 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 director sir sir
கேளுங்க கேளுங்க, இருங்க, ஏதோ கேட்குறாங்க.
Sir
sir director sir
sorry sir.
sir Sathyaraj sir வந்து sathyaraj சார் ஒரு ஷேர் சர்டிஃபிகேட் ஃபிசிக்கலாக இருக்கிறத அப்படியே ஒயிட் ஆகி கொடுக்குறதா ஒரே டைலாக்ல பெரிய அமௌண்ட்டு இப்படி வருது.
சொல்லுங்கள் sir. ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஃபிசிக்கலாக இருக்க ஷேர் சர்டிஃபிகேட்டை டிமெட்டீரியலைஸ் பண்ணாமல், டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாமல் எப்படி அவ்வளோ பெரிய அமௌண்ட் அப்படி ஒரு டயலாக்ல ஒரு லைனில் வந்து அப்படி பண்ணுறாரு?
ம் எ- எந்த சார் அந்த மார்க்கெட் கிரைம் சொல்றீங்களா?
ஆ மார்க்கெட் ஷேர் மார்க்கெட்டில்
சார் இது அது இப்போ வழக்கத்துல இல்லை சார். அதான் சார் நான் சொ- சில இது வந்து நம்ம ஆ இல்லை சார், நான் கரெக்டு சார்.
எப்படி இப்போ தாங்க டிமேட் அக்கௌண்ட்லாம் இருக்குது. இப்போ வழக்கு ஆ
இப்போ நான் சொல்றது வந்து நான் ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அந்த ரேஞ்சில் நான்
இல்லை, எப்போ வாங்கியிருந்தாலும் அந்த ஷேரு ஃபிசிக்கல் ஃபார்மில் இருந்ததுன்னா அதை இப்போ வந்து டிமேட்டுக்கு மாற்றுறீங்க, டிமெட்டலைஸ் பண்ணுறீங்கன்னா அதை கம்பெனிக்கு போயிட்டு வரணும்.
கரெக்டு
அதை சார் கள்ள நோட்டை கூட அடித்து புழக்கத்தில் விடலாம் சார்.
கரெக்டு.
ஆனால் இது அந்த மாதிரி விஷயத்த பண்ணவே முடியாது.
ஆமாம் சார்.
ஆ
இது இப்போ சார் நான் வந்து ரிட்டர்ன் அமௌண்ட்டை தான் டிமேட்டுக்கு கொண்டு வர மாதிரி இருக்கு சார்.
எப்படி ரிட்டர்ன் வரும்?
அதில்
கம்பெனிக்கு போகாமல் அவங்க அப்ரூவ் பண்ணாமல்?
ஆ சார் இப்போ இப்போ ஷெல் கம்பெனிஸ்னு சிலது இருக்குல்ல சார். இப்போ ஜஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அதுக்கு தான் இப்போ நான் கொல்கத்தாவில் ஜமா கர்ச்சி ஆதின்னு ஒரு கேரக்டர் சொல்கிறேன்.
ஆ ஆ ஆமாம் ம்
Jama Kharchi is meant for shell companies அங்கே கொல்கத்தாவில். இப்போ இந்த மாதிரி நிறைய ஷெல் கம்பெனிஸ் கம்பெனி நேம் மட்டும் இருக்கும், அந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு ஃபிசிக்கலாக ஒரு கம்பெனியே இருக்காது. அதில் தான் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் போட்டு அது ஒரு சும்மா ஏறுற மாதிரி அவங்க மேனிப்புலேட் பண்ணுறாங்க. இப்போ இது நிறைய இடத்துல நடந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து நான் இப்போ சொல்ல ஹர்ஷத் மேத்தா சார் அங்கேருந்து அந்த சைட்லேருந்தே வருது. இப்போ ஷெல் கம்பெனிஸ் மாதிரி பாபா கேரக்டர் நிறைய ஷெல் கம்பெனிஸ், நான் ரொம்ப டெப்த்தாக அதுக்கு தான் நான் அதுக்குள்ளே போகல. பாபா கேரக்டர் வந்து ஷெல் கம்பெனிஸ் மேலே இந்த மாதிரி நிறைய வச்சிருக்காங்க. இப்போ அவங்களுக்குள்ள ஒரு ஆயிரம் பேர் ஷெல் கம்பெனிஸ் மாதிரி வச்சிருப்பாங்க. நீங்கள் போய் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கடை பூட்டி இருக்கும், ஒரு சாதாரண டீ கடையாக கூட இருக்கும். ஆனால் அது ஒரு பெரிய கார்பரேட் மாதிரி காட்டியிருப்பாங்க. அதில் உள்ள இருக்கிறவங்க ப்ளே பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த மாதிரி ஷேர். நான் எப்படி காட்டுறேன்னா Baba is owning shell companies, நிறைய ஷெல் கம்பெனிஸ் உள்ள வச்சுக்கிட்டு அதை மேனிப்புலேட் பண்ணி உள்ள இருந்து அந்த பணத்தை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றாருன்னு. அது நான் ரொம்ப டீட்டெயிலாக போனால் இவ்வளோ தூரம் என்னால் ஒரு சினிமாக்குள்ள சொல்ல முடியுமான்னு தெரியல. Because நான் ரிசர்ச் பண்ணிட்டேன். அதை எவ்வளோக்கு சொன்னா அது போதும், அதுக்கு மேல வேண்டாம் அப்படின்றதுக்கு தான் சார். அதுல ஏதாவது லாஜிக்கல் எரர் வரக்கூடாதுன்றதுனால தான் அந்த இடத்துல வந்ததுனால கொஞ்சம் சினிமாட்டிக்கா சொல்றதுக்கு ஒரு சில இடத்துல லிபர்ட்டி எடுத்திருக்கோம் நாங்க. அது அதுதான்.
ரொம்ப ரொம்பவே எடுத்துட்டீங்க சார்.
ஓகே சார், நல்ல கேள்வி sir.
கொஞ்சம்.
Thank you sir, really good question, thank you.